தம்பி, யாரு வாத்தியார் பையன், யாரு வாத்தியார் பையன் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டீங்களே தம்பி.
நான் தான் சார் வாத்தியார் பையன்.
இந்த விஷயத்த அப்பயே சொல்லியிருந்தா நான் செஞ்சுரி அடிச்சிருப்பேனே, இப்படி இன்ஜூரி ஆயிருக்க மாட்டேனே. எல்லாம் என் தலைவிதி. இப்ப ஜாமீன் எடுக்க கூட ஆள் இல்லாம உட்காந்துருக்கேனே.
சார் கொஞ்சம் ஃபோன் இருந்தால் தரீங்களா? ஒரு கால் பண்ணிட்டு தரேன்.
ஏன் அந்த மாதிரி ஐட்டெல்லாம் நீ வாங்கி வைக்கிறதே இல்லையா? ம், இந்தா, தெரிஞ்ச வக்கீலா இருந்தா என்னையும் சேர்த்து ஜாமீன்ல எடுக்க சொல்லு.
ம். சித்ரா, நான் சக்தி பேசுகிறேன். சித்ரா, சித்ரா, சி ஹலோ, சித் ஹலோ. ம்,
இந்த நிலைமையில இந்த ஃபோன் தேவையா?
வேண்டாட்டினா விடுங்க.
யோ, ஜெயிலுக்குள்ள செல்போன் பேசக்கூடாதுன்னு தெரியாதா உனக்கு?
இனி எங்கிட்ட யூஸ் பண்ண முடியும்? செல்லதான் சில்லாக்கிட்டானே, புள்ளையாருக்கு நேர்ந்துக்கிட்டான் போல இருக்கு. நல்லா இரு மகனே, நல்லா இரு.